Anna யூனிவர்சிட்டியில் ஒரு பிரச்சனை இப்போ நடந்துன்னு இருக்குது. எல்லாரும் அதை பற்றி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நான் ஒன்று கேட்குறேன், இந்த anna university உள்ள இந்த பிரச்சனைக்கு திமுகவுக்கும் சம்மந்தமே இல்லையா? எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்றீங்க. எதை வச்சு சொல்றீங்க? இந்த anna university தமிழ்நாட்டில் இருக்குதா இல்லை அமெரிக்காவில் இருக்குதா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, பெரியவங்களாம் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த பிரச்சனைக்கு முழுக்க முழுக்க காரணம் காவல்துறையும் தமிழக அரசு மட்டும்தான். ஒரு 15 குற்றத்தை செய்த ஒரு 15 குற்றம் செய்த குற்றவாளியானவன் எப்படி இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கிறான்? யாரு அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் அவனை அனுமதிச்சது? அதுக்கு சரியான செக்யூரிட்டி கிடையாதா? சரியான பாதுகாப்பு கிடையாதா? சொல்லுங்க. நம்ம உச்ச நீதிமன்றம் அதாவது என்ன பண்ணோம், தானாகவே முன் வந்து இந்த வழக்கை எடுத்து கண்டிப்பா அந்த மக்களுக்கு நன்மை செய்தாகணும்.